நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து தமிழச்சி கிடையாது, அவங்க வந்து ஒரு பாப்பாத்தி பார்ப்பனர் இருக்கிறாங்க. நீங்க பார்ப்பனர்களோட தயவு இல்லாம தான் நீங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல நீங்க எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு அண்ணாதுரை அவர்கள் என்ன பண்ணாரு? ராஜாஜிங்கிற பார்ப்பனரோட காலில் விழுந்து அவரோட சுதந்திரா கட்சியோட கூட்டணி வச்சுதானே நீங்க ஆட்சியவே பிடிச்சீங்க. காமராஜரை தோக்கடிச்சீங்கல்ல, காமராஜர்ங்கிற தமிழரை ஒரு நாடாரை தோற்கடிக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? ராஜாஜிங்கிற பார்ப்பனரோட கூட்டு வச்சுட்டு ஆட்சியை பிடிச்சீங்க. ஆனா இன்னைக்கு உங்க பொண்ணு கனிமொழியை கொண்டு போய் அங்க நிறுத்திக்கிட்டு இப்ப எங்க பொண்ணு நாடார் பாருங்க, நாடார் சமுதாயம் பாருங்கிறீங்க. எப்பேற்பட்ட நாடகத்தை இவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத பொதுமக்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் கவனிக்கணும். இங்க திமுக அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா, இவங்களுக்கு ஆட்சி நடத்துறதுக்கு திறமை கிடையாது. எங்க திரும்பினாலும் சட்டம் ஒழுங்கு சரி கிடையாது. கொலை கொள்ளை, பெண்களுக்கு எதிரான துன்புறுத்தல்கள்னு எங்க பார்த்தாலும் நடந்துட்டு இருக்கு. இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, பொதுமக்களை திசை திருப்புற வேலையை தான் இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு தேவையானது என்ன? பேரை வச்சிங்களா, பேரை சொன்னீங்களா, பேரு வைக்கிறதுல குறியா இருக்கீங்களே, சோறு வைக்கிறதுக்கு தெரியுமா உங்களுக்கு? இங்க அங்க ஒதுக்குற நிதியை நீங்க ஒழுக்கமா முதல்ல மக்களுக்கு முதல்ல கொடுக்குறீங்களா தமிழக மக்களுக்கு? அது முதல்ல கிடையாது. தயாநிதி மாறன் வந்து சொல்றாங்க, நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து இந்தியாவிலேயே முதல் முறையா ஏழாவது முறை பட்ஜெட்டை தாக்கல் பண்ற ஒரு முதல் பெண் நிதி அமைச்சர். அவங்க நம்ம தமிழ்நாட்டில இருந்து போயிருக்கிறாங்க. இது நமக்கு எவ்வளவு ஒரு பெருமையான விஷயம். தமிழ் தமிழர்கள் தமிழர்கள்னு கூவுறவங்க ஒரு தமிழ்நாட்டில இருந்து போன ஒரு தமிழச்சி வந்து அங்க போய் நின்னுட்டு அவங்களை கேரோ பண்றாங்க. Madam, you are not elected, you are selected அப்படிங்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணாதுரை அவர்கள் முதல்வரா வந்தாரு. அப்ப அவர் என்ன எம்எல்ஏவா எலெக்ட் ஆகியா வந்தாரு? அவர் எம்எல்ஏக்கெல்லாம் சேர்ந்து செலக்ட் தானே பண்ணீங்க. அப்ப இதை கேட்க உங்களுக்கு எங்க போச்சு துப்பு? அடுத்து அறுபத்தி ஒன்பதுல அண்ணாதுரை இறந்து போறாரு. அடுத்து கலைஞர் அவர்கள் முதல்வர் ஆறாரு. முதல்வரா நான் நிக்க போறேன்னு மக்கள்கிட்ட சொல்லி ஓட்டு கேட்டா நீங்க வந்தீங்க. நீங்க செலக்ட் ஆகி தானே வந்தீங்க. அண்ணாதுரை அவர்களோட மரணத்தை பயன்படுத்தி தானே கருணாநிதி அவர்கள் வந்து முதல்வராக வந்தாரு. இதை பேச தயாநிதி மாறன் அவர்களுக்கு என்ன தைரிய துப்பு இருக்கு? முதல்ல பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் எதுக்காக பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் கொடுக்கணும் மேடம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இங்க திமுக அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா, இவங்களுக்கு ஆட்சி நடத்துறதுக்கு திறமை கிடையாது. எங்க திரும்பினாலும் சட்டம் ஒழுங்கு சரி கிடையாது. கொலை கொள்ளை, பெண்களுக்கு எதிரான துன்புறுத்தல்கள்னு எங்க பார்த்தாலும் நடந்துட்டு இருக்கு. இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, பொதுமக்களை திசை திருப்புற வேலையை தான் இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து பட்ஜெட் பதி பதிவு பண்ணாங்க, ஆனா பட்ஜெட்ல வந்து தமிழ்நாடுங்கிற பேரே சொல்லலை அப்படிங்கிறாங்க. தமிழ்நாடுங்கிற பேரை சொல்றது முக்கியமா, இல்ல தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதியை கொடுக்கறது முக்கியமா? இவங்களுக்கு தேவையானது என்ன? பேரை வச்சிங்களா, பேரை சொன்னீங்களா, பேரு வைக்கிறதுல குறியா இருக்கீங்களே, சோறு வைக்கிறதுக்கு தெரியுமா உங்களுக்கு? இங்க அங்க ஒதுக்குற நிதியை நீங்க ஒழுக்கமா முதல்ல மக்களுக்கு முதல்ல கொடுக்குறீங்களா தமிழக மக்களுக்கு? அது முதல்ல கிடையாது. அடுத்ததா இங்க நாற்பது எம்பிக்கள் போயிருக்கிறாங்க. இங்க இருந்து நாற்பது எம்பிக்கள் இங்க இருந்து போய் அங்க உட்காந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? இங்க எங்க மாநிலத்துக்கு எங்க மாவட்டத்துக்கு என்னென்ன வேணும்னு கேட்டு வாங்குறதுக்கு ஒரு துப்பு இல்லாத நாற்பது எம்பிக்கள் அங்க போய் உட்காந்துருக்கிறாங்க.
அதுக்கு அவங்க நம்மளை பார்த்து இப்படிதான் கேட்பாங்க. நாற்பது எம்பிக்கள் என்ன செஞ்சாங்கன்னா விவேக் சொல்ற மாதிரி தான் சொல்லணும். இதுக்கு முன்னாடி முப்பத்தொன்பது பேர் போன மேடா, ஏதாவது செஞ்சோமா அப்படின்னா ஒன்றும் செய்யல பாஸ். அதே மாதிரிதான் இப்பயும் ஒன்றும் செய்ய போறது இல்லைன்னு அவங்க ஒன்றும் செய்ய போறது இல்லை. ஆனாலும் திருப்பி ஓட்டுக்கு பணத்தை கொடுத்து அப்பாவி மக்களை ஏமாத்தி அவங்களோட மனசாட்சியை இது பண்ணி சத்தியம் வாங்குறது, பால்ல சத்தியம் வாங்குறது, புள்ள மேல சத்தியம் வாங்குறது, இப்படிலாம் ஏமாத்தி ஓட்டை வாங்கி போய் இன்னைக்கு உட்காந்துருக்குறாங்க. அடுத்ததா தயாநிதி மாறன் வந்து சொல்றாங்க, நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து இந்தியாவிலேயே முதல் முறையா ஏழாவது முறை பட்ஜெட்டை தாக்கல் பண்ற ஒரு முதல் பெண் நிதி அமைச்சர். அவங்க நம்ம தமிழ்நாட்டில இருந்து போயிருக்கிறாங்க. இது நமக்கு எவ்வளவு ஒரு பெருமையான விஷயம். தமிழ் தமிழர்கள் தமிழர்கள்னு கூறவங்க ஒரு தமிழ்நாட்டில இருந்து போன ஒரு தமிழச்சி வந்து அங்க ஒரு இதை இது பண்றாங்கன்னா அங்க போய் நின்றுட்டு அவங்களை கேரோ பண்றாங்க. மேடம் நீங்க வந்து you are not select elected, you are selected அப்படிங்கிறாங்க. அப்படின்னா அவங்க மக்களால தேர்ந்தெடுக்கப்படலையா, எம்பிக்கள் எம்எல்ஏக்கெல்லாம் அவங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்கிறாங்க. அப்படி பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணாதுரை அவர்கள் முதல்வராக வந்தாரு. அப்ப அவர் என்ன எம்எல்ஏவா எலெக்ட் ஆகியா வந்தாரு? அவர் எம்எல்ஏக்கெல்லாம் சேர்ந்து செலக்ட் தானே பண்ணீங்க. அப்ப இதை கேட்க உங்களுக்கு எங்க போச்சு துப்பு? அடுத்து அறுபத்தி ஒன்பதுல அண்ணாதுரை இறந்து போறாரு. அடுத்து கலைஞர் அவர்கள் முதல்வர் ஆறாரு. முதல்வரா நான் நிக்க போறேன்னு மக்கள்கிட்ட சொல்லி ஓட்டு கேட்டா நீங்க வந்தீங்க. நீங்க செலக்ட் ஆகி தானே வந்தீங்க. அண்ணாதுரை அவர்களோட மரணத்தை பயன்படுத்தி தானே கருணாநிதி அவர்கள் வந்து முதல்வராக வந்தாரு. இதை பேச தயாநிதி மாறன் அவர்களுக்கு என்ன தைரிய துப்பு இருக்கு? முதல்ல ஒரு தமிழ்நாட்டில இருந்து போன ஒரு பெண்ணை வந்து இந்த மாதிரி இழிவுபடுத்திட்டு இருக்காங்க. அடுத்து கேட்டா அவங்க தமிழச்சி கிடையாது, பார்ப்பாத்தி, அவங்க வந்து ஒரு பாப்பாத்தி, பார்ப்பனர் இருக்கிறாங்க. நீங்க பார்ப்பனர்களோட தயவு இல்லாமே தான் நீங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல நீங்க எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு அண்ணாதுரை அவர்கள் என்ன பண்ணாரு? ராஜாஜிங்கிற பார்ப்பனரோட காலில் விழுந்து அவரோட சுதந்திரா கட்சியோட கூட்டணி வச்சுதானே நீங்க ஆட்சியவே பிடிச்சீங்க. காமராஜரை தோற்கடிச்சீங்கல்ல. காமராஜர்ங்கிற தமிழரை ஒரு நாடாரை தோற்கடிக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? ராஜாஜிங்கிற பார்ப்பனரோட கூட்டு வச்சுட்டு ஆட்சியை பிடிச்சீங்க. ஆனா இன்னைக்கு உங்க பொண்ணு கனிமொழியை கொண்டு போய் அங்க நிறுத்திக்கிட்டு நாடாத்தி எங்க அம்மா எங்க எங்க பொண்ணு நாடார் பாருங்க, நாடார் சமுதாயம் பாருங்கிறீங்க. எப்பேற்பட்ட நாடகத்தை இவங்க நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பொதுமக்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் கவனிக்கணும். இன்னைக்கு இருக்க இளைஞர்களுக்கு இந்த வரலாறுலாம் தெரியறது இல்ல. இந்த வரலாறு தெரிஞ்சிச்சுன்னா இவங்க எப்பேற்பட்ட நாடகம் ஆடுறவங்க, இவங்களுக்கு சமூக நீதி கத்திரிக்காய் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இவங்களுக்கு தேவை ஆட்சி, அதிகாரம், பணம் சுருட்டணும். அதுக்கு என்ன வேணா பண்ணுவாங்க. அதுக்கு இவங்களுக்கு எந்த இதுவுமே கிடையாது. அடுத்து கனிமொழி அக்கா இப்ப ஒரு ஆர்ப்பாட்டத்துல சொல்றாங்க, தமிழ்நாடுங்கிற பேரே சொல்லலையே, எங்க தமிழ்நாடு மக்கள் எல்லாம் நாங்க ஜிஎஸ்டி கட்ட வேணாம்னு சொல்லிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேக்குறாங்க. சரி கனிமொழி அக்கா, நாங்க ஜிஎஸ்டி பணம் கட்டலைன்னு வச்சுக்கோங்க, வரி கட்டலைன்னா அந்த வரி பணத்துல இருந்து தானே மத்திய அரசு உங்களுக்கு நிதி கொடுக்குது. அந்த நிதி இல்லைன்னா ஏற்கனவே இங்க எட்டரை லட்சம் கோடிக்கு கடன்கார மாநிலமா உட்கார வச்சிருக்கீங்க தமிழ்நாட்டை, அதையும் கொடுக்கலன்னா நீங்க எந்த லட்சணமா ஆட்சி நடத்துவீங்க? அடுத்து இப்ப இவங்க மூணாவது முறையா மின் கட்டணத்தை ஏத்தி வச்சிருக்கிறாங்க. இவங்க என்ன சொன்னாங்க, நாங்க மாசம் மாசம் மின் கட்டணத்தை வந்து மாத்திடுவோம், அதனால உங்களுக்கு குறைஞ்சிரும்னு தேர்தல் அறிக்கையில வக்கனையா பேசினாரு முதல்வர். இன்னைக்கு அதை பண்ணாங்களா? பண்ணல. ஆனா மூணு முறை வந்து மின் கட்டணத்தை ஏத்திட்டாங்க. இப்ப நம்ம தமிழக மக்கள்லாம் சொல்லலாமா, நீங்க எங்கள்கிட்ட பொய்யான வாக்குறுதியை கொடுத்துட்டு பண்ணிட்டீங்க, நாங்க மின் கட்டணம் கட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழக மக்கள் சொன்னா கனிமொழி அக்கா என்ன பண்ணுவாங்க? ஒரு எம்பியா, பொறுப்பான எம்பியா வந்து பேசுறதா இது? கேட்டா தமிழ்நாடுன்னு பேரை சொல்லியா புதுசு புதுசா பொருளைய கிளப்பிட்டு உட்காந்துருக்காங்க. என்னன்னா ஆட்சி நடத்த தெரியாம இப்படி கேட்டா குஜராத் பாத்துக்கோங்க, எத்தனை ஆண்டு காலமா வந்து பாஜகவை தவிர வேற எந்த ஆட்களுமே ஜெயிக்கிறது இல்ல. குஜராத்தோட பேரை சொல்லியிருக்காங்களா பட்ஜெட்ல? ராஜஸ்தான் பேர் சொல்லியிருக்காங்களா? டெல்லி பேர் சொல்லியிருக்காங்களா? மத்திய பிரதேசம் சொல்லியிருக்காங்களா? உத்தரப்பிரதேசம் சொல்லியிருக்காங்களா? இவங்கெல்லாம் கேட்டாங்களா? இதெல்லாம் பேர் சொல்றது முக்கியம் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதியை ஒதுக்கியிருக்காங்களா, நலத்திட்டத்தை கொடுத்துருக்காங்களா, அதை தான் பார்க்கணும். இவங்களை கேட்டா என்ன சொல்றாங்க, கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்தாங்களா, தமிழ்நாடுங்கிற பேரே இல்லையா. அப்ப நீ அந்த நிதிநிலை அறிக்கையை முழுசா படிக்கல, நீ உட்காந்து கூகுள்ல சர்ச் பண்ணிட்டு அதுக்குன்னு ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்க. அடுத்ததா நிதி ஆயோக் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில இந்தியாவில இருக்க எல்லா முதல்வர்களும் கலந்துக்கக்கூடிய ஒரு மீட்டிங். அது வந்து பி எம் மோடி அவர்களோட தலைமையில நடக்கிற மீட்டிங். அங்க போய் உட்காந்து, ஐயா எங்க மாநிலத்துக்கு இதெல்லாம் வேணும், எங்களுக்கு இதெல்லாம் தேவைகள் இருக்கு, கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு முதல்வரும் கேட்டு வாங்கிட்டு வருவாங்க. முதல்வர் அவர்கள் அதை புறக்கணிக்கிறாராம். ஏன் புறக்கணிக்கிறாரான்னா பட்ஜெட்ல தமிழ்நாடுங்கிற பேரை சொல்லலையாம், அதனால அவர் புறக்கணிச்சாராம். சரி, இந்த வருஷம் அதனால முடிச்சுங்க. போன வருஷம் போனீங்களா? போகல. கேட்டா அவர் வெளிநாட்டு சுற்றுலா பயணம் போயிட்டாராம். சரி, அதுக்கு முந்தின வருஷம் போனீங்களா? போகல. கேட்டா அவங்க அப்பாவுக்கு விழா எடுத்தாங்களாம். இது எப்படி இருக்குன்னா, இந்த ஸ்கூல் போற பையன் வந்து திங்கக்கிழமை காலையில ஆனா எம்மா வயித்த வலிக்குது, வயித்தால போகுது, காய்ச்சல் அடிக்குதுமா பாருங்க. அந்த மாதிரி டெல்லியில போய் உட்காந்து பேசுறதுக்கு பயந்துகிட்டு முதல்வர் அவர்கள் ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு காரணத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. தமிழக மக்களுக்கு என்ன வேணும்னு நின்று வாங்கிட்டு வர தெரியாத ஒரு முதல்வர் எதுக்காக ஆட்சியில உட்கார்ந்துருக்கீங்க நீங்க? நீங்க அங்க போனா, டெல்லியில போனா என்ன வேணும்? ஹிந்தி பேசணும். நீங்க தான் ஹிந்தி தெரியாது போடான்றுவீங்க. சரி, ஹிந்தி வேணாம், இங்கிலீஷாவது தெரியுமா? ஒன்லி டெவலப்மெண்ட், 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 அதுக்கு மேல எதுவும் அவருக்கு பேச தெரியாது. சரி, தமிழாவது தெரியுமா அப்படின்னா பூனை மேல் மதில் மேல் மதில் மேல் பூனை மேல்னு உளருவாரு. சரி, இவ்வளோ டங்கு ரோலாகுதே அப்படின்னு துண்டு சீட்டில் எழுதி கொடுத்தா பொள்ளாச்சின்னு எழுதி கொடுத்தா புள்ளதாச்சின்னு படிக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு முதல்வரை தேர்ந்தெடுத்து நீங்க அனுப்பி உட்கார வச்சுக்கிட்டு நீ தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் நலத்திட்டம் வரல நலத்திட்டம் வரல நீ கேட்டாதானையா கொடுப்பாங்க. உங்களுக்கு முதல்ல கேட்க தெரியுதா? என்ன வேணும்னு கேட்க தெரியுதா? எங்களுக்கு என்னென்ன நலத்திட்டங்கள் இருக்குன்னு கேட்க தெரியுதா? உங்களுக்கு கேட்கவே தெரியலன்னா அப்புறம் நீங்க என்னத்தை வந்து கொடுக்கல கொடுக்கல கொடுக்கலன்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறதே புரியல. முதல்வர் வந்து நிதி ஆயோக் திட்டத்துக்கு போகாம ட்விட்டர்ல உட்காந்து வீடியோ போடுறாரு, நான் வந்து மக்கள் மன்றத்துல வந்து பேசுறேன் அப்படின்னு. அப்போ உங்களுக்கு ஓட்டு போட்டது யாரு? மக்கள். இங்க இருக்கிற அக்காங்கெல்லாம் அண்ணனுங்கெல்லாம் எத்தனை பேர் ட்விட்டர்லயும் ஃபேஸ்புக்லயும் இருக்கீங்கன்னா, அப்போ முதல்வர் வந்து ட்விட்டர்லயும் ஃபேஸ்புக்லயும் தான் ஆட்சி நடத்துறாரா? அப்ப அடுத்த தடவை என்ன பண்ணுங்க, எலெக்ஷன் டைம்ல அவருக்கு ஓட்டு போடாதீங்க, ட்விட்டர்லயும் ஃபேஸ்புக்லயும் போய் லைக்கை மட்டும் போட்டு விட்டுட்டு வந்துருங்க. ஏன்னா இவங்க சோசியல் மீடியால தானே ஆட்சி நடத்துறாங்க, மீடியாக்களை வச்சு தானே ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. மக்கள் மன்றத்துல வைக்கிறேன்னு சொன்னா நீங்க எப்படி, நீங்க மக்கள் மன்றங்கிறது எது? நீங்க டெல்லிக்கு போகணுங்க, டெல்லியில போய் சண்டை போடுங்க, எங்க மக்களுக்கு ஏன் கொடுக்கலன்னு கேளுங்க. அதுக்காக தானே உங்களை முதல்வரா மக்கள் தேர்ந்தெடுத்து உட்கார வச்சாங்க. அப்ப நீங்க இந்த தமிழக மக்களை வந்து அப்பட்டமா பொய் சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்றத வந்து ஒவ்வொரு தமிழக மக்களும் வந்து முதல்ல உணரணும். அடுத்தது இந்த சோசியல் மீடியா, இந்த எல்லா சேனல் டிவி சேனலும் இவங்களுக்கு கைகூலிகள். முதலாளி சொல்றதை தாண்டி வேற எதுவும் கேட்க மாட்டாங்க. எந்த சேனல்லையாவது நிதி ஆயோக்குக்கு முதல்வர் ஏன் போடலன்னு யாராவது வந்து டிபேட் பண்ணிட்டு இருக்கிறாங்களா? பண்றது கிடையாது. சம்பந்தமே இல்லாம வேற ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க நாடக கம்பெனில இருந்து வந்தவங்க, இவங்களோட வரலாறு அப்படி. அதனால நாடகம் போடுறது எப்படின்னு இவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
நம்ம இப்போ பட்ஜெட்டுக்கு வரோம் அப்படின்னா பட்ஜெட்டில் தமிழகத்துக்கு எதுவுமே செய்யலையா அப்படின்னா நீங்களே பாருங்க மக்களே, நாங்கள் சொல்றோம் செஞ்சிருக்காங்களா இல்லையாங்கிறத நீங்களே முடிவெடுத்துக்கோங்க. அவர் சொன்ன மாதிரி மக்கள் மன்றத்துக்கே தீர்ப்பு விட்டுறோம். ஒரு கோடி இளைஞர்கள் பயன்பெற வகையில ஐநூறு டாப் டென் கம்பெனிகளை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இன்டர்ன்ஷிப் கொடுத்து மாசம் அஞ்சாயிரம் ரூபாய் கவர்மெண்டே கொடுத்து, மத்திய அரசு, மாநில அரசு இல்ல, மாநில அரசை நீங்க நம்பாதீங்க. அது பத்து ரூபா டிக்கெட்டுக்கே லிப்ஸ்டிக் படிச்ச பஸ்ஸை போட்டு விட்டு அந்த பஸ் எந்த நேரம் டாப்பு கழண்டு ஓடுது, டி சீட்டு கழண்டு ஓடுதுன்னு நமக்கு தெரியாது. மாநில அரசு இல்ல, மத்திய அரசு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து இளைஞர்களுக்கு நாலு கோடி இளைஞர்களுக்கு பயன்படுற வகையில ரெண்டு லட்சம் கோடியை வந்து ஒதுக்கியிருக்காங்க. அப்போ தமிழகத்துல இருக்க இளைஞர்கள் தானே அதுல பயன்பெறுவாங்க. முத்ரா கடன் இந்தியாவிலேயே தமிழகம் தான் வந்து முத்ரா லோன்ல ஃபர்ஸ்ட்ல இருக்கு. பத்து லட்ச ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருந்த லோனை இப்ப இருபது லட்சம் ஆக்கியிருக்காங்க. அப்போ தமிழகத்துல இருக்க மக்கள் வந்து அந்த லோனை வாங்கி பயன்பெற மாட்டாங்களா? இதுல தமிழகத்துக்கு நிதி இல்லையா? மகளிர்களுக்காகவும் குழந்தைகளோட நலனுக்காகவும் மூணு லட்சம் கோடியை ஒதுக்கியிருக்காங்க. அப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் அந்த இதெல்லாம் வந்து செல் இதாகாதா? கல்வித்துறைக்கும் வேலை வாய்ப்புக்கும் தனியா ஒன்னே முக்கால் லட்சம் கோடியை வந்து ஒதுக்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம சிறு தொழில், குழி தொழில், நடுத்தர தொழில் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் டெவலப் பண்ணுங்கிறதுக்காக தனியா சில சிறு ரக பேங்குகள், அந்த வங்கிகளை ஓப்பன் பண்ணி அது மூலியமா நம்மளோட டிரான்சாக்ஷனை ஈஸியா பண்றதுக்கான நடைமுறைகளை இது பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இன்னைக்கு நமக்கு எல்லாருக்கும் பெரிய தலைவலி, ஆயிரம் ரூபா ஐநூறுரூவா கட்டியிருந்த கரண்ட் பில்லு இன்னைக்கு மூணாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா வந்துருச்சு. அதை சரி பண்ணணுங்கிறதுக்காகவும் நம்மளை காப்பாத்துறதுக்கு யார் தான் வரணும்? மோடி ஐயா தான் வரணும். அவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சோலார் பேனல் திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. உங்களுக்கு முந்நூறு யூனிட் வரைக்கும் இலவசம் இலவசமாக கிடைக்கும் அந்த யூனிட் மின்சாரம். இந்த சோலார் பேனல் போடுறப்ப அதுக்கான மானியத்தை அறிவிச்சிருக்காங்க. இதனால உங்களுக்கு வருஷத்துக்கு பதினஞ்சாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் உங்களுக்கு மிச்சமாகும். ஆனா இந்த மாநில அரசுக்கிட்ட போய் நீங்க அந்த சோலார் பேனலுக்கு கையெழுத்து வாங்குறதுனா இந்த விக்ரமாதித்தன் வேலாதாளம் போய் மரத்துல ஏறின மாதிரி நீங்க தலைகீழா தொங்கி தான் வாங்கணும். அதுக்கு ஊறுபட்ட கையெழுத்து எல்லாம் பிரச்சனை. ஏன்னா மத்திய அரசு திட்டத்தை மக்களுக்கு போய் சேர்ந்துட்டா பேர் நல்ல பேரு மோடி ஐயாவுக்கு கிடைச்சிரும். அதனால அதெல்லாம் இவங்க செய்ய விட மாட்டாங்க. அதே போல பி எம் மோடி அவர்களோட வீடு கட்டும் திட்டத்தின் கீழே இங்க தமிழகத்துல இருக்கிற எத்தனை பேர் பயன், லட்சக்கணக்கான பேர் இங்க பயனடைஞ்சிருக்காங்க. அதுல மேலும் மூணு கோடி பேருக்கு வந்து வீடு கட்டும் திட்டத்தின் கீழே பத்து லட்சம் கோடியை வந்து ஒதுக்கியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் வந்து தமிழகத்துக்கு வருமா வராதா? நிதி கொடுத்துருக்காங்களா கொடுக்கலையா? அப்ப யார் பொய் சொல்றா? பேர் சொல்றது முக்கியமா? அப்பவும் கூட அந்த பட்ஜெட்ல நிர்மலா சீதாராமன் அவர்கள் விசாகப்பட்டினத்துக்கும் சென்னைக்கும் இருக்கிற சரக்கு போக்குவரத்து, சரக்குன்னா நம்ம திராவிட மாடல் சரக்கு இல்லை, நீங்க அந்த சரக்கு நினைச்சிடாதீங்க. சரக்குன்னா அந்த பொருட்கள்லாம் கமாடிட்டி, அந்த ப்ராடக்ட் எல்லாம் விசாகப்பட்டினத்துலேருந்து சென்னைக்கு கொண்டு வரதுக்கான வழித்தடத்துக்கு ரோடு போடுறதுக்குன்னு ஃபண்டு சொல்லியிருக்காங்க. சென்னைன்னு பேர் வந்துருச்சுங்களா இல்லையா பட்ஜெட்ல? சென்னை தமிழ்நாட்டில் இருக்கா ஜப்பான்ல இருக்கு?
வந்துருச்சுல்ல. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? அதெல்லாம் எனக்கு தெரியாது, தமிழ்நாடுன்னு சொல்லல, அதுதான் எங்களுக்கு வேணும். சரிங்க, உங்க பேச்சுக்கே வருவோம். ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சியில இருந்துச்சு. காங்கிரஸ் பட்ஜெட் தாக்கல் பண்ணப்ப எத்தனை தடவை தமிழ்நாடு தமிழ்நாடுன்ற பேர் சொல்லுச்சு? கிட்டத்தட்ட ஆறு ஏழு பட்ஜெட்டுக்கு மேல தமிழ்நாடுங்கிற பேரே வரல. அதை பத்தி நீங்க கேட்டீங்களா? அப்ப நீங்க இந்த மாதிரி பஞ்சாயத்து வச்சீங்களா? வைக்கல. ஏன்னா எங்களுக்கு காங்கிரஸ் என்ன பண்ணாலும் நாங்க கண்ணை மூடிக்கிட்டு உட்காந்துருப்போம். காவேரியில உட்காந்துக்கிட்டு தண்ணி கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவான், லெட்டர் எழுதி போட்டுக்கிட்டு இருப்போம். முதல்வர் மோடி மோடி அவருக்கு முதல்வர் வந்து லெட்டர் போடுவாரு, ட்ரிட்டு தட்டுவாரு. ஆனா எதிர்த்து ஒரு கண்டனத்தை தெரிவிக்க மாட்டாங்க. இவங்களுக்கு தமிழக மக்களோட வாழ்க்கையோ வாழ்வாதாரமோ விவசாயிகளோட உயிரோ முக்கியம் கிடையாது. இவங்களுக்கு தேவை சந்தர்ப்பவாத கூட்டணி, இவங்களுக்கு தேவை ஆட்சியில இருக்கணும், அதிகாரத்துல இருக்கணும், அடுத்து இவரோட பையனை கொண்டாந்து அரியணையில ஏத்தணும். அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை தான் இவங்க வந்து முக்கியமா பண்ணிட்டு இருப்பாங்க. ரெண்டாவது, இந்த மின்கட்டண உயர்வு மக்கள்கிட்ட ஒரு பெரிய அதிருப்தியை சம்பாரிச்சிருக்கு. இங்க சென்னையில நடந்த பட்டியலின தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட கொலை வந்து ஒரு மிகப்பெரிய அதிருப்தியையும் அதிர்வலையும் தமிழ்நாட்டில் ஏற்படுத்தியிருக்கு. அதை திசை திருப்பணும், அதை மடமாத்தணும். அது மட்டும் இல்லாம எங்க திரும்பினாலும் தினம் கொலை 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 கொள்ளை இந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் மக்கள்கிட்ட இருந்து போகாம என்ன பண்ணணும்னா வேற எதையாவது சொல்லி கலர் கலரா ரீலை விட்டு மக்களை வந்து திசை திருப்பணும் அப்படிங்கிற வேலையை தான் இன்னைக்கு வந்து இந்த திமுக ஆட்சியில பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தயவு செஞ்சு பொய்ய சொல்றதை நிறுத்துங்க முதல்வரே. இது அண்ணாதுரை காலம் கிடையாது, இது அண்ணாமலை காலம். நீங்க சொல்ற பொய்ய ஒன்னன்னையும் அண்ணனுக்கே நாங்க சோசியல் மீடியால போட்டு நீங்க என்ன பொய் சொல்றீங்கிறத புள்ளி விவரத்தோட உடச்சு காட்டிடுறோம். அதனால தயவு செஞ்சு பொய் சொல்லி ஆட்சி நடத்தலாம் அப்படின்ற மனப்பால் குடிக்கிறத தயவு செஞ்சு நிறுத்திடுங்க. இனிமேலாவது இன்னொரு இருபது மாசமோ இருபத்தி ரெண்டு மாசமோ இருக்கு, இனிமேலாவது ஏதாவது உருப்படியா மக்கள்கிட்ட சொல்லி ஓட்டு கேட்கற மாதிரி. இந்த இன்னைக்கு ஒரு மீம்ஸ் போட்டிருக்கான், முதல்வர் வந்து சொல்லியிருக்காராம், உடன்பிறப்புகள் அனைவரும் வீடு தோறும் குக்கிராமங்கள் தோறும் போய் கழகம் என்னென்னலாம் பண்ணிருக்குன்னு எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்றாராம். அப்ப அந்த உடன்பிறப்பு ஊபியோட பொண்டாட்டி சொல்லுதா, டே யோ கோட்டுக்கு ஆசைப்பட்டுட்டு குக்கிராமத்துக்குள்ள போயிடாதா, தர்ம அடி வாங்கி செத்துருவ அப்படிங்குதான். அந்த நிலைமையில இருக்கு இன்னைக்கு ஆட்சி நடத்துறதுங்க. அப்போ இந்த உடன்பிறப்புகளே எவ்வளவு அதிருப்தியில இருக்காங்க. ஐயோ எவ்வளவுதாயா உங்களுக்கு மரணம் முட்டு கொடுக்கறதுன்ற நிலைமையில கண்ணு மொழி பிதுங்கி உடன்பிறப்புகளே இருக்கிறாங்க. அதனால தயவு செஞ்சு இனிமேலாவது ஆட்சி என்ன நடத்தணும் என்ன பண்ணணும்னு பாருங்க. நிதி ஆயோக்குங்கிறது நம்ம பிரதமர் நம்ம நாட்டுல இருக்காரு, அதை போய் வாங்குறத விட்டுட்டு நான் ஜப்பானுக்கு தான் போவேன், துபாய்க்கு தான் போவேன், இந்த அடுத்து அமெரிக்காவுக்கு போறாராம். இவருக்கு கூரை ஏறி கோழி பிடிக்கவே தெரியாதான் இவர் வானம் ஏறி வைகுண்டம் போறேங்கிறாரு. என்ன பண்றது? அதாவது தயவு செஞ்சு முதல்வரே இனிமேலாவது எப்படி ஆட்சி நடத்துறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஆட்சி பண்ணுங்க. இல்ல நான் கேட்க மாட்டேன், தலைகீழ தான் குதிப்பேன் இந்த கோட்டசாமின்னு சொல்லி நீங்க வந்து தலை குப்புற குதிச்சு அடுத்த இருபத்தாறு தேர்தலில் மண்ணை கவ்வணும் நீங்க முடிவு பண்ணீங்கன்னா அதை அந்த ஆண்டவனால கூட மாற்ற முடியாது. இந்த முறை பல இடங்கள்ல வந்து பூத்து லெவல்ல எட்டாயிரம் பூத்துகளுக்கு மேல பாஜக முதலிடத்துல வந்திருக்கு.
பல இடங்கள்ல வந்து இரண்டாம் இடத்துல வந்து பாஜக இருந்திருக்கு. மக்கள் மனசுல மாற்றத்தை உண்டு பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. படித்த இளைஞர்கள், நேர்மையான இளைஞர்கள், ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி அமையணுங்கிற எண்ணம் மக்கள் மனசுல வந்துருச்சு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகம் முழுவதும் தாமரை தான் மலர போகுது. அதுக்கு நீங்க பண்ற இந்த கேவலமான ஆட்சி வந்து ஒரு மிகப்பெரிய உறுதுணையா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.